ஆலே
ஆண்டவனே பகவான் உங்களுக்கு தெரியும் இரண்டு உயிருக்குதை பார்வதியும் சொன்னவோ ஆண்டவா பட்டினியா இருக்கு உயிரனையும் எடுத்துவோ பகவானும் சொன்னவோ பார்த்தாள பார்வதி முந்தானைய உழைக்கால நெற்று விளை திறக்கால அடைத்து வைத்த எறும்பு ரெண்டும் ஆணெரும்பும் பெண்ணரும் ஆண்டவனார் அருளா தின்னு மட்டும் தின்னு முடியாமல் வைத்திரு.
ஆனே யாமல் கையோ போதே ஆனால் என்று பாதி பாதி அதியாழே ஆமோ ஆரணே ஆமோ அரும்போ ஆலே இருக்கு ஒன்னு இருக்கு ஒன்னு இருக்கு வைத்திருக்கு.
ஒண்ணு மட்டும் ஒண்ணு இருக்கு, ஒண்ணு மட்டும் ஒண்ணு ஒண்ணு முடியாம வைத்திரு. ஏ சுத்தி சுத்தி வருகுதை சொத்தனையும் பார்க்குதை.
தையோ தையோ என்ன ஆண்டவா
ஏய் பார்வதி, இரண்டு உயிரும் பட்டினியா இருக்குன்னு சொல்லிய இதோ பாரடி, அடைத்து வைத்த ஆணெரும்பும் பெண்ணெரும்பும் நான் மடியிழந்த காரணத்தால் தின்னு மட்டும் தின்னிருக்கு தின்ன முடியாமல் வைத்திருக்கு.
நான் சொன்னியம்மா. சரி ஆமோ வைத்திருக்கே பார்வதி.
ஒண்ணு மட்டும் தலைக்கு வச்சு ரத்னகால் போட்டு படுத்திருக்கு.
அதான பார்வதி வந்து இரண்டையும் ஆணை பிடிச்சி அடைச்சிருக்கலாம், இல்ல பெண்ணை பிடிச்சி அடைச்சிருக்கலாம்.
ஆமா, அடைச்சிருக்கலாம்.
இவ வந்து வாழ்க்கைக்கு இல்லற வாழ்க்கை நல்லறமா சொல்லிக்கணும்னு சொல்லி ஆணையும் பெண்ணையும் பிடிச்சி அடைச்சா பத்தியா, அது இனப்பெருக்கம் அதிகமாகி போச்சு.
என்று சொல்லி ஆமா ஐயப்பா.
அறைக்குள்ள இருந்தா நான் அறியவாய்.
இருந்தாலும் நியாயமில்லை.
சிறியோர் செய்த குற்றத்தை பெரியோர் பொறுப்பதும் கடமை அல்லவா?
பொறுத்தருள வேண்டும் அல்லவா?
அங்கு பார்வதியும் கேட்ட போது ஆண்டவன் பகவான், ஏடி அம்மா பார்வதி, நீ என்னுடைய வார்த்தை கேள். அடியே பார்வதி, ஆண்டவன் எத்தனை சொல்லியும் என் மீது உனக்கு சிறிதளவும் நம்பிக்கை வரவில்லை.
ஆண்டவா கிடையாது.
என்னை மதியாமல் என் பேச்சை கேட்காமல் என்னுடைய உதிர கனி உதிர
ஆமா, தனி ஒதிரே
உதிர்க நல்ல உதிர்க
ஒதிர என்று ஒதிர என்று
உதிர்க உதிர்க வள்ளுவர் பறை ஓசை அடிக்கார்.
ஒதிர என்று
அவர பறை ஓசை அடித்தவோ பூ உதிர பிஞ்சு உதிர காய் உதிர கனி உதிர உதிர்க வேண்டி ஏகமாகவே பறை ஓசை அடித்தார் அல்லவா?
ஆமண்ணே.
அவர் பறை ஓசை அடித்த உடனே பூவிலையும் போகுது, பிஞ்சிலையும் போகுது, காயிலையும் போகுது, கனியிலையும் போகுது.
அடித்த போது சரி போகிறதல்லவா? போகிறதே போகுதே சுவாமி.
அப்படின்னா 40 நாள் கர்ப்பம் அழிந்து போனது.
அழிந்து போகுது,
பிறந்த 6 மாத குழந்தையும் மாண்டு போனது.
மாண்டு மடிந்தது.
மணவட மாப்பிள்ளையும் மாண்டு போறாரு.
ஆமோ.
இன்னைக்கும் பாருங்க, பேப்பர்ல போட்டிருப்பாங்க, மணக்கோலத்தில் மாப்பிள்ளை இன்னைக்கு பிணக்கோலம்.
சொன்ன இடத்துல ஆமா கட்டிக்கல போட்டுப்பான் பாத்தீங்களா? நான் மாத்திரம் கட்டிக்கல போட்டுருவேன்.
அதெல்லாம் அவர் அடிச்ச பறை ஓசையினால அப்படி இருந்திருக்கு.
வள்ளுவர் கொடுத்த சாபத்தினால சரிதான்.
அது மட்டுமா, கீழே விட்டு சின்ன அத்தா போனா மேல விட்டு பெரிய அத்தாலும் சேர்ந்து போறா.
இவா போனா அவளுக்கு போறா.
வேலையில போவாளுக்கு ஒத்தையில போக முடியல. ஊருக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஊர் புரணி பேசினா,
உங்க ஒத்தையில கைலாசத்துல போய் பேச முடியாது,
கைலாசத்துல போய் பேச ஆள் வேணும் பாரு.
அதனால கூட கூட்டு போறாடா.
அதனால அவளையும் சேர்த்தே கூட்டு போறா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
அப்ப இப்படி உலகத்திலே அனைத்து உயிர்களும் ஆண்டு மடியும் போது ஆடு மாடு கோழி குஞ்சு அத்தனைக்கும் உயிர் சேதங்கள் வந்து சரி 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 முட்டி போடும், ரெண்டு கையை ஊனும், நாலு காலால தத்தி விளையாடும்.
ஆமண்ணே. ஆ ஊனும் கவுந்துகிட்டு தான் போவோம் பாத்துக்கோ.
அதான் தத்திக்க புத்திக்க நாலு. நீங்க எப்படி உரைக்க போறீங்க? தாய பிள்ளையாக உலகில் பிறக்க போறேன், பிள்ளையாக உலகில் பிறக்க வேண்டாம்.
பிறக்க போறே
இல்ல காலும் காதும் மூக்கு செவியும் மூக்கும் இல்ல மொழியும் முக்கண்ணனார் பிள்ளைய மூக்கும் இல்ல மொழியும் மூக்கும் இல்ல குழந்தை முண்டம் போல உருளுதையே ஓடியா.
இல்லை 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 அதே இல்லை.
பார்வதி கூட்டி பிடித்தா குழந்தை என்று பிடித்தா, சேர்த்து பிடித்தா சிசுவு என்று பார்த்தார், அணைத்து பிடித்தா ஆண் குழந்தை என்று பார்க்கும் போது கைலாசம் ஓடி வந்தா மடியை திறந்தா. அவன் மடியை திறந்து பார்த்தா பாருங்க, அடே கப்பா, பிள்ளையாகப்பட்டது. வாயும் இல்ல, வயரும் இல்ல, கையும் இல்ல, காலும் இல்லை, மூக்கும் இல்ல, மொழியும் இல்ல, பிள்ளை முண்டமா உருளுது.
உழுதான் உழுதான்
அப்பந்தான் பார்வதி யோசித்து பார்த்தா, அவ பகவானுக்கு முன்னாலே வந்து நின்று, ஏ ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், அடியாளோட வார்த்தைக்கு பிள்ளை வரம் கேட்டது புள்ள முண்டத்தை கொடுக்கலாம், மதலை வரம் கேட்டதற்கு மதலை வரம் இந்த மாமுண்டத்தை கொடுக்கலாம்.
என்ன என்னன்னே. ஆமோ ஆனே ஏழோ அதற்கு
ஏ கையும் இல்ல காலும் இல்ல, காது மூக்கு செவியும் இல்ல, வாயும் இல்ல வயிறும் இல்ல, வந்துதித்த பிள்ளைக்கு மூக்கும் இல்ல மொழியும் இல்ல, முண்டம் போல உருளுதை.
ஐயோ
ஏண்டவா நான் பிள்ளையா கேட்ட இந்த பியமுண்டத்தை கொடுத்து விட்டீர்கள்.
கொடுத்திருக்கிறீர்.
சக்கரவர்த்தி மாயாண்டி ஆழ்வார் குறிச்சி சுடலாய்யா ஆறு ஆளை போட்டு வாரா கொட்டு மேல முழக்கத்தோடு குலவ போட்டு வாராரு. உங்க அம்மா பார்வதியா உனக்கு மாங்காய் அடுப்பு கூட்டி
பார்வதியால் அடுப்பு கூட்டி
மாதுளம்பூ சோறாக்கி உன்னைய மந்தையெல்லாம் தேடிடுவாய்.
சோறாக்கி தேடிடுவாய்.
தேங்காய் அடுப்பு கூட்டி
அடுப்பு கூட்டி
தென்னம்பூ சோறாக்கி உன்னை தெருக்களெல்லாம் தேடிடுவாய்.
சோறாக்கி தேடிடுவாய்.
நீ கைலாசம் போ மகனே போ, ஏப்பா போ மகனே, கண்மணிய சுடலாய்யா,
மகனே மகனே சுடலே ஐயோ சுடலையா சுடலையோ கண்மணியே சுடலையா
கண்மணிய சுடலாய்யா. பேச்சு பிரம சக்தி வருவே,
தேடோ
இருளப்பன் வருவே, இருளாய் வருவே, மாடன் மாடத்திக்கு வருவே, வீரபத்ரகாளி வருவே.
தேடோ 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 தேடோ
21 தேவதைக்கும் 61 பந்திக்கும் நிலையம் அது போடுவார்.
ஐயோ வாரே
நிலையம் அது போட்டல்ல
ஓ
காப்பு கட்டினோம் இருந்து காப்பு அவர காப்பு கட்டினோம் இருந்து கட்டுடனே இருக்கார். இருந்து வரும் நாளை
நீலை
8ஓடு 8 நாளாக மாயாண்டிக்கு காப்பு கட்டி நோம்பிருந்து விரதம் இருந்தார்கள்.
சரி
வியாழக்கிழமை அன்னைக்கு எம்பெருமான் கோபாலக்கண்ணன் புலவராகவே வில்படிக்க ஹரிராமர் பாணத்தை வில்வளைத்தார்.
செல்வடிக்க
ஆதிசேடனை வடமாக்கினார்.
வடமாக்கினார்.
நந்தி தலையவே குடமாக்கி கண்ணபிரான் புலவராக பாட வடிவேலவன் வலம்பாட முருகா.
குடமாக்கி சரி அம்மா கைலையிலையும் வடிவேல் முருகன் தான், இங்கேயும் வடிவேல் முருகன். சரி.
அடே அப்பா, முருகன் வளம் பாடுனா
ஆ
வடிவேலவன் வலம்பாட ஆதிமூல கணபதி குடமடிக்க நாரதர் உடுக்கடிக்க நாரதர் பெரிய ஆளு.
சரி. ஏப்பா நல்ல மனுஷன், நான் சொன்னதை கேட்பாரு.
கொடையோடிக்கு ஒரு தாளம் அடிக்க
ரொம்ப.
நாரதர் உடுக்கடிக்க தும்பிருதல் தாளங்கள் போட நந்தி தேவன் கட்டையடிக்க இப்படியாகவே கைலாசத்திலே 6 பேர்களாகவே அமர்ந்து கொண்டு ஆண்டி மாயாண்டி சுடலைக்கு புலவராகவே வில் பிடித்தார்கள்.
ஆமா கடையடிக்க அமர்ந்து கொண்டு அழகா படித்தார்கள்.
அப்படி புலவராகவே வில் பிடிக்கும் போது என் பெருமான் கோபால கண்ணன் அன்னைக்கு பாடினதுனாலதான் இன்னைக்கு நம்ம பூலகத்தில் அவர் பேரை சொல்லி உலகத்துல பிழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
படிக்கும் போது அம்மா அம்மா நல்ல சாப்பாடு.
வில்லினால் பெரிய புகழ் பெறணுமா? அதுக்கு மாயாண்டி உனக்கு எப்போ கூட இருப்பாமா? உனக்கு மாயாண்டி எப்போ கூட இருப்பான்? மாயாண்டி சார் சொல்றேன். இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னோட இன்வால்மெண்ட். உண்மையிலே அதுக்கு முழு முழு எஃபெக்ட் போடுற நீ, அதான் நீ முன்னேறுற. அதான் ரைட்.
மாயாண்டிக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ஐயனார் திரு கதைகளை பாடி முடித்தார்கள்.
முடித்தார்கள்.
ஐயனார் திரு கதைகளையே பாடி முடிக்க வெள்ளிக்கிழமை மத்தியான மதியம் மதிய உச்சி வேளையில் என் மாயாண்டிக்கு கோமரமாக மகாதேவன் ஆடி வருகின்றார்.
முடிக்க வேலை வேலை ஆடி வருகின்ற.